பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 4 மற்றும் 5. நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். அவர் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலம் தமக்கு சொந்தமான பிள்ளைகளாக்கி கொள்ள அன்பினால் முன்குறித்து வைத்தார். இதுவே அவரது விருப்பம், இதுவே அவரது திருவுளம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த புதிய நாளிலும் புதிய ஆற்றலோடு செயலாற்ற பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பரிசுத்த ஆவியில் நிரம்பி பரிசுத்த தன்மையில் நிலைத்திருந்து பரிசுத்த உள்ளத்தோடு உம்மை தேடக்கூடிய அந்த பாக்கியத்தையும் நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை விட்டு பிரிந்துவிடக் கூடாது என்பதற்காகவே ஆண்டவரே நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. அனுதினமும் எங்களுடைய உள்ள கதவை நீர் தட்டுவதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் எப்பேற்பட்ட வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நீர் எங்களுக்கு சுட்டி காண்பிக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் நல்ல காரியங்கள் செய்த பொழுதெல்லாம் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு பலத்தை ஆற்றலையும் கொடுத்து இன்னும் தொடர்ந்து அந்த பணிகளை செய்ய எங்களை திடப்படுத்த இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தீமையான காரியங்கள் செய்த பொழுது எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் உமது வழியிலே எங்களை வழிநடத்தி இருக்கின்றீர். ஆம் தகப்பனே, உமது திருவுளத்தை அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றேன். அன்பின் வழியாகத்தான் உமது திருமுகத்தை நாங்கள் தரிசிக்க முடியும். அன்பின் வழியாகத்தான் என் ஆண்டவருடைய திருவுளம் என்ன என்பதை அறிந்து கொள்ள முடியும் என்பதை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் மாசற்றோராக இருக்க வேண்டும் என்றும் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே எங்களை திருநிலைப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்து மீண்டும் எங்களை உயர்த்தினீரே சுவாமி. உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே உமது வழியாகவே கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் வழியாகவே எங்களை தேர்ந்தெடுத்து நாங்கள் அடிமைகள் அல்ல, குடிமக்கள் என்பதை எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டும் எங்களுக்கு போதும் அப்பா. இதுவரை உம்மை விட்டு பிரிந்து வாழ்ந்த நாட்கள் போதும் சுவாமி. உம்மை தேடாமல், திருப்பலிக்கு வராமல், ஜெபிக்காமல், இறை வார்த்தைகளை வாசிக்காமல் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்த நாட்கள் போதும் அப்பா. நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. ஏனென்றால் ஆண்டவரே, நீர் எங்களை படைத்திருக்கின்றீர், நீர் எங்களை உருவாக்கி இருக்கின்றீர். உமது படைப்புகளில் இருந்து, எங்களை உருவாக்கியதில் இருந்து நாங்கள் வழி விலகி சென்று ஆண்டவரே தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து உலகத்திற்கு பின்பாக சென்று உலகத்தினுடைய பிடியில் விழுந்து சாத்தானுடைய கரத்திலே தத்தளித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இதோ இந்த நாளிலே நாங்கள் அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே சாத்தானுடைய கரத்தில் இருந்து எங்களுக்கு மீட்பை கொடுத்து இருக்கின்றீர். சாலமோனின் ஞானம் 2வது அதிகாரம் 23வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார், தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களை அழியாமைக்காகவே படைத்தீர், உமது சாயலாகவே உருவாக்கினீர், உமது உருவமாகவே எங்களை உருவாக்கினீர், எங்களுக்குள் பரிசுத்தமான ஆத்துமாவை கொடுத்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, அந்த ஆத்துமாவை நாங்கள் கரைப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, கெட்ட வழியில் நடந்திருக்கின்றோம், கெட்ட செயல்களை செய்திருக்கின்றோம், உம்மை விட்டு பிரிந்து ஏனோ தானோ என்று அலைந்திருக்கின்றோம். என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து அதன்படி நடக்காதபடி என் ஆண்டவருக்கு எதிராக செயலாற்றி இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. நீர் கொடுத்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இழந்து போய் இருக்கின்றோம். 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 33வது 23வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் அனுப்பிய தீய ஆவி சவுலின் மீது இறங்கிய போதெல்லாம் தாவீது யாழ் எடுத்து மீட்டுவார், தீய ஆவியும் அவரை விட்டு அகலும், சவுலும் ஆறுதல் அடைந்து நலம் அடைவார் என்று. ஆம் தகப்பனே, எங்களுக்குள் இந்த தீய ஆவி வரும் பொழுது நாங்கள் அக்களிக்கப்படுகின்றோம். ஆண்டவரே, கோபம் கொள்கின்றோம், காழ்ப்புணர்வு கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே, கெட்ட சிந்தனைகளில் அலைந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் தற்பெருமையோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய சாத்தானுடைய வல்லமை எடுத்து மாற்றிடுவீராக. சாத்தானுக்கு எத்தனையோ முறை அடிமையாகி இருந்த பொழுதும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி நீர் மீட்டெடுத்திருக்கின்றீர். அதே ஆற்றலையும் பலத்தையும் இந்த நாளில் கொடுப்பீராக. ஏனென்றால் நாங்கள் அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே எல்லோரையும் தந்தையினுடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து அவர்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தீரே அப்பா. அதே போல் தகப்பனே, நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கவும் உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து இந்த நாளிலே எனக்கு தேவையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு செல்வேன் என்ற மன தைரியத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய தைரியத்தையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். பயத்தின் ஆவி அவர்களை ஆட்கொண்டு விடாதபடி, அவர்களை பயத்தின் ஆவி ஆண்டவரே சோதனைக்கு உட்பட்டது விடாதபடி இந்த நாளிலே அவர்களை பலப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் நம்பிக்கை இழந்து போய் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நம்பிக்கையின் ஆற்றலையும் வல்லமையும் கொடுப்பீராக. இழந்து போன நம்பிக்கையை திரும்ப கொடுப்பீராக. விசுவாசத்தின் அடிப்படையிலே மீட்பு உண்டு என்பதை அறிந்து கொண்டு விசுவாசத்தோடும் உண்மையோடும் நடப்பார்களாக. என் ஆண்டவரோடு இணைந்து செயலாற்றுவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கொடுத்த அந்த மாறாத அன்பை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் தகப்பனே, வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் ஆண்டவரே, மலை பிரதேசங்களிலும் குளிர் பிரதேசங்களிலும் வெயில் பிரதேசங்களிலும் வல்லமையாக உமது ஊழியத்தை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊழியர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அருட்சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குருக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆயர்மார்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் செய்யக்கூடிய பணியிலே என் ஆண்டவருடைய மகிமை, என் ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படும்படியாகவும் அநேக ஆத்துமாக்கள் என் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. வல்லமையாக நீர் இறங்கி செயலாற்றுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் செயலாற்றும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக பிள்ளைகள் ஆறுதல் அடைவார்கள், ஆற்றலையும் பெற்றுக் கொள்வார்கள் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மிஷினரிமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அருள் சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுக்கு நீர் மட்டுமே ஆதரவாக இருக்கின்றீர். எனவே நீர் கொடுக்கக்கூடிய இந்த ஆதரவை பெற்றுக்கொண்டு இந்த நாளிலே வல்லமையோடும் ஆற்றலோடும் இருக்கவும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை அறிந்து செயலாற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் ஆண்டவரே, மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மரித்த அருட்சகோதர சகோதரிகள், குருக்கள், ஆயர்களுடைய ஆத்துமாவையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை அன்னையே, இரக்கத்தின் ராக்கினியே, ஞானத்தின் இருப்பிடமே, இந்த நேரத்திலே ஞானத்தின் இருப்பிடமே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டு உமது மகனிடம் பரிந்து பேசி உமது மகன் விரும்பக்கூடிய ஆற்றலையும் பலத்தையும் எங்களுக்கு பெற்று தருவீராக. யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் குணமடைய வேண்டுமாய் பரிந்து பேசுங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.